சேலம் மாநகராட்சி 28வது டிவிஷன் மாமன்ற உறுப்பினராக இருக்கிறேன். செவ்வாப்பேட்டையில் நான் நல்ல ஒரு பேரோடு இருக்கிறேன். அதுக்கு காரணம் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தான் முதல்ல. அப்படிப்பட்ட என்னையை வந்து கொலைவெறி தாக்குதலாக நேற்று சாயந்தரம் என்னைய வந்து கத்தி எடுத்து குத்துறதுக்காக செவ்வாப்பேட்டையில் திமுக இருக்கிறாரு கோபிநாத்னு. அவர் வந்து செவ்வாப்பேட்டை வெள்ளிப்பற்ற மணி அவருடைய தூண்டுதல் பேரில் என்னையும் என் குடும்பத்தாரையும் கத்தி எடுத்துக்கிட்டு குத்துறதுக்கு வந்தார். அங்கே இருந்த பொதுமக்கள், அவருடைய தம்பி எல்லாருமே சேர்ந்து அதை தடுத்து, அவங்க குடும்பத்தாரும் சேர்ந்து தடுத்து எல்லாம் என்னைய பாதுகாப்பாக இது பண்ணாங்க. இப்படிப்பட்ட கொலைவெறி தாக்குதல் பொதுமக்களுக்கு வேலை செய்யக்கூடிய, பொதுமக்களுக்கு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய எனக்கே வந்து இது எப்படி சொல்றதுன்னா, நான் வந்து பொதுமக்கள்கிட்ட நல்ல பேரோட இருக்கிறேன். அந்த அவங்களால ஜீர்ணிச்சிக்க முடியல, என்னுடைய வளர்ச்சியை ஜீர்ணிச்சிக்க முடியல. அந்த வெள்ளிப்பற்ற மணி, இந்த கோபிநாத் இவங்கெல்லாம் வந்து என்னுடைய வளர்ச்சியை பொறுத்துக்க முடியல. அதில் வெள்ளிப்பற்ற மணி தான், சவாப்பட்ட வெள்ளிப்பற்ற மணி தான் அவர். ஆனால் எந்த பொறுப்புல எல்லாம் கிடையாது. தேவையில்லாம வந்து என்னையும் என் குடும்பத்தையும் தாக்குறதுக்கு முயற்சி பண்றாரு, என்னோட இருப்பவர்களை தாக்குறதுக்கு முயற்சி பண்றாரு. இப்படி எல்லாரையும் பொதுமக்களை எல்லாம் தாக்குறதுக்கு முயற்சி பண்றாங்க. அதுலயும் நேற்று கொடூரமா கத்தி எடுத்துக்கிட்டு குத்துற அளவுக்கு நேற்று வந்து ஒரு சின்ன அசந்தர்ப்பமா வந்து நான் சாக வேண்டியவன் இன்று உயிரோட இருந்துட்டு இருக்கிறேன். நேற்று செத்து இருந்தா என் குடும்பத்துக்கு யாருமே பாதுகாப்பு கிடையாது. ஏற்கனவே அந்த கோபிநாத் மேல ஏற்கனவே வழக்கெல்லாம் வந்து செவ்வாப்பேட்டை காவல் நிலையத்துல இருக்கு. பல வழக்குகள்ல வந்து அவர் சில ஒரு இன்ஃப்ளூயன்ஸ்ல வந்து அவர் வெளியே வந்தாரு. அவர் இப்போ வந்து தொடர்ச்சியா, இது வந்து நேற்று இன்னைக்கு நடக்கல, அந்த கோபிநாத்துங்கிற ஒரு தொடர்ச்சியா கிட்டத்தட்ட ஒரு 15 நாளைக்கு 20 நாளைக்கு ஒரு முறை இப்படி தொடர்ச்சியா அந்த இடத்துல அந்த ஏரியாவில் பண்ணிட்டே இருக்கிறாரு. இதுக்கு பின்னால காரணம்னு எடுத்துக்கிட்டாக்கா சிலருடைய தூண்டுதல் காரணமாக தான் நடக்குது. எனக்கு வந்து காரண காரியத்தை ஆராய்ச்சி பண்றதை விட என்னுடைய உயிர் முக்கியம், என் குடும்பத்தோட உயிர் முக்கியம், என் பிள்ளைகளுடைய உயிர் முக்கியம். அதே போல என்னோடு இருக்கக்கூடிய அங்கத்தினர்கள் அனைவருடைய உயிர்கள் முக்கியம். இதை எதையுமே என்னால் பலி கொடுக்க முடியாது. பொதுவாகவே யாருக்கிட்டையும் பகைச்சிக்க மாட்டேன். நான் பொதுவாகவே யார்கிட்டையும் பகைச்சிக்க மாட்டேன். நட்புணர்வோடு தான் எல்லார்கிட்டையும் பழகுவேன். என்னுடைய நான் இருக்கக்கூடிய இருப்பிடத்திலும் சரி, சுற்று வட்டாரத்தில் நான் மாமன்ற உறுப்பினராக பணியாற்றி இருக்கக்கூடிய அந்த சுற்று வட்டாரத்துலையும் சரி, நீங்கள் கேட்டிங்கன்னா அது பொதுமக்கள்கிட்டயே ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயம் தான் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் இப்படிப்பட்ட நபர்களை எல்லாம் இழக்கிறாங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய வேதனை. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர், நாட்டு மக்கள் உயரணும். அதே போல பெண்கள் மத்தியில் நல்ல ஒரு நல்ல மதிப்போடு இருக்கிறாங்க. இந்த நல்ல மதிப்பை வந்து இது போல ஒரு சில கயவர்கள் இந்த மாதிரி கொலைவெறி தாக்குதல், இந்த மாதிரி அராஜகத்தில் ஈடுபட்டு மக்களிடத்துல ஒரு கெட்ட பேரை உண்டு பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவர்கள் மீது உரிய நடவடிக்கை கண்டிப்பா எடுக்கணும். ஜெயக்குமார்.